ஏன்னா ஒரு கோஷ்டி இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஜபம், உபவாச ஜபம், உபவாச ஜபம், உபவாச ஜபம்னு சொல்லி உயிரை வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு கோஷ்டி இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஜபம், உபவாச ஜபம், உபவாச ஜபம், உபவாச ஜபம்னு சொல்லி உயிரை வாங்கிட்டு இருக்காங்க. அதில் எல்லாரும் வரவங்க என்ன ம- மனப்பூர்வமாக வராங்க. அப்போ சபை என்ன ஆயிருது, சில நேரத்தில் வந்து அந்த அந்த மதத்துடைய ஆக்டிவிட்டியை வந்து நுகத்தடி மாதிரி ம மக்கள் மேலே போட்டுருது. அதுவும் ஒரு சரியான காரியம் இல்லை. ஆனால் I want you let you know, okay, இந்த இடத்துல வந்து தூங்கி கொண்டு இருக்கிற நீங்கள் இல்லை இன்னும் ஒரு வி- ஒரு ஆ, விழிப்பில்லாத உங்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். தயவு செய்து உங்கள் வாழ்க்கையை குறித்த காரியங்களை நீங்கள் பாருங்கள். வெளியிலலாம் பிரச்சாரம் பண்ண வேணாம். ரொம்ப போய் வெளியிலலாம் இயேசு பற்றிலாம் பேசாதீங்க. தயவு செய்து சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை தரம் அந்த அளவுக்கு இன்னும் பிரதிபலிக்கலைன்னா பேசவே பேசக்கூடாது. மொதல் இங்கே ரிப்பேர் பண்ணுவோம், மொதல் ப்ரொடக்ஷனை ரிப்பேர் பண்ணோம். நம்ம சைட்டில் ரிப்பேர் பண்ண பிறகு போய் பேசுங்க. அப்போ தான் வார்த்தைக்கு வல்லமை உண்டு. சரியா? வார்த்தைக்கு வல்லமை.